அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடத்தின் கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு விரைவில் பிறக்க இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடத்தில் அதிக எதிர்பார்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. நண்பர்கள் மூலம் இழப்புகளை ஏற்படக்கூடியதாகும். கால் மூட்டுகளில் பிரச்சனைகளும் அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியும் பெற வாய்ப்பு ஏற்படும். பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு ஒரு விதத்தில் நன்மையும் ஒரு விதத்தில் நஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. பழைய விஷயங்கள், பழைய கர்மாக்கள் அனைத்துமே சரியாக நடந்து முடியும். புதிய கர்மாக்களை செய்யும் பொழுது நீங்கள் தர்மத்திற்கு மற்றும் சில விஷயங்களில் புதிய கர்மாக்களை செய்யும்போது கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களால் மன அழுத்தம், அறுவை சிகிச்சை செய்வது, மூத்த அண்ணன் பிரச்சனை செய்வது, நண்பர்களுடன் பணம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. ஜோதிடத்தில் உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பழைய விஷயங்கள், கடன்கள், உங்களுக்கு கர்மாக்கள் சரியாக நடக்கக்கூடியதாகவும் புதிய கர்மாக்களை செய்யும் பொழுது தர்மத்திற்கு மீறி சில செயல்களை, விஷயங்களை நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களால் மன அழுத்தம், அறுவை சிகிச்சை செய்வது, மூத்த அண்ணன் பிரச்சனைகளை செய்வது, நண்பர்களுக்கு பணம் கொடுப்பது, இதனால் நீங்கள் சிக்கிக்கொள்வது போன்ற பாதிப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு வக்ரமாக இருப்பதால் யாரையுமே நம்புவது, யாரையுமே நம்பக்கூடாது என்கின்ற குழப்பங்கள் ஏற்படலாம். இரண்டாம் இடத்துல சனி வக்ரமாக அமர்ந்திருப்பதால எந்த ஒரு விஷயத்தையுமே பேசாமல் கேட் கேட்டோம் என்ற குழப்பம் ஏற்படும். பண விஷயத்துல பெரிய அளவில் முன்னேற்றம் எதுவும் இருக்காது. நிறைய பேருக்கு அரசியல் பதவிகள் கிடைச்சிருக்கு. புதிய ப்ரெஷர் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு ஒன்று தான். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார். சினிமா, மருத்துவம் சார்ந்த உங்களுக்கு சாதகமான இருக்கக்கூடியதாகவும் சுக்கிரன் ப உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராகவும் அமைஞ்சிருக்காரு. மற்றபடி உங்களுக்கு எதுவுமே சரியாக இல்லை. குடும்பத்தில் ராகு வெளியே இருக்கும்போது மன கவலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகநிலை மாற்றங்கள் ஏற்படலாம்.
பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய கிரக நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தந்தையின் உடல்நல முன்னேற்றம் காணப்படலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளில் சாதகமான ஒரு நிலை காணப்படும். தான தர்மம் செய்யக்கூடியதாகவும் ஆன்மீக பணிகளில் ஈடுபடவும் நேரலாம். நீண்ட தூர பயணங்கள் செல்ல நேரலாம். தொழில் வியாபாரம் சீராக உங்களுக்கு நடக்கக்கூடியதாகவும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு கூடுதல் பொறுப்புகள் உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முக்கியமான முடிவுகளை நீங்கள் ஏற்கொள்வீங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தாரிடம் வீண் அலைச்சல் உங்களுக்கு தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய வேகம் குறிப்பாக அலைய வேண்டும். இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய எண்ணங்கள் மேலோங்கக்கூடியதாகும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற முழு மூச்சாக பாடுபடுவாங்க. புதிய நட்பு கிடைப்பதுடன் அவர்களது ஆலோசனைகளை பெற உங்களுக்கு வெற்றிகள் உதவும். ஆனால் எதிலுமே நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுவது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மனோதைரியம் ஏற்படும். அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற நண்பர்களிடம் சவகாசம், பொழுதுபோக்குகள் உங்களது வாழ்க்கையை சிலர் மாற்றியமைக்கும். உங்களுடைய போட்டிகளில் ஈடுபடுவதும் கவனம் செலுத்துவதும் உங்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பயணங்களை நீங்கள் தவிர்ப்பதும் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலுமே சற்று நிதானமாக செயல்படுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் பெரிய தொகையை ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபம் வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கக்கூடியதாகும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சிவப்பான ஒரு மாற்றத்தை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமானது பக்க நிறைந்து இருக்கக்கூடியதாகும். இந்த காலகட்டம் குடும்பத்தாருடன் உங்களுடைய நேரம் செலவிட அல்லது அன்பானவர்களின் யாத்திரை செல்ல வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நல்ல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் ஆதாயமும் ஏற்படும். மேலதிகாரிகளுடைய பரிசு பாராட்டுகள் பெற வாய்ப்பு உண்டு. மேலும் உங்களுக்கு தந்தை மற்றும் மூத்தவர்களால் ஆதரவு உண்டு. சொத்துக்கள் மூலம் பயனடைய வாய்ப்பு உண்டு. குடும்ப உறவினர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகளில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க.
உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படலாம். உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் காரணமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு மனம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய செயல்களில் வெற்றி பெறலாம். பொறுப்புகளை திறமையாக செய்வது இன்றைய நாள் உங்களுக்கு குறிக்கோளாக இருக்கும். பணியில் உங்களுடைய ஆற்றல்களை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. உங்களுடைய திறமைகளை பாராட்டும் பெறக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் சிறந்த தகவல் பரிமாற்றம் கொண்டிருப்பீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிதி நிலைமை அசௌகரியமாக இருக்குது. உங்கள் நிதியை பொறுத்தவரை பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணத்தை நீங்கள் திறன்பட பயன்படுத்துவீங்க. சிறந்த ஆரோக்கியம் காணப்படலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, சொந்த முயற்சி மூலம் இன்று அபாரகரமான ஒரு வளர்ச்சி காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கலாம். இன்று நீங்கள் அர்ப்பணிப்புடன் பணிபுரிவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்களின் அணுகுமுறை மூலம் அவரின் இதயத்தில் நீங்கள் இடம் பிடிக்கலாம். நிதி நிலைமை உங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் வங்கி இருப்பை நல்ல முறையில் பயன்படுத்தக்கூடியதாகவும் திருப்தி நிலவக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதாரணமான அணுகுமுறை மூலம் உங்களுக்கு செயல்திறன் அதிகரிக்கக்கூடியதாகவும் ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.